வணக்கம் நண்பர்களே. நீங்கள் எல்லாரும் சாமி படத்துலேயோ கோயில்லையோ மஞ்சள் குங்குமம் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டு பெரியவங்க நெற்றியில் வச்சிருப்பதை பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வெறும் கலர் பொட்டு தானா, இல்லை இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற sakthi என்னன்னு தெரிஞ்சுக்குவோமா? முதல்ல மஞ்சளை பார்ப்போம். மஞ்சள்னா மங்களம்னு அர்த்தம். எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கும் மஞ்சள் ரொம்ப முக்கியம். அது ஏன் தெரியுமா? மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. நம்ம உடம்பையும் மனசையும் சுத்தமாக வச்சிக்க உதவுது. அதனால தான் சாமி சிலைக்கு மஞ்சளை பூசுகிறோம். மஞ்சள் நிறம் குரு பகவானோட நிறம். குருன்னா ஞானம், அறிவுன்னு அர்த்தம். மஞ்சளை பயன்படுத்தும் போது நம்ம அறிவு வளரும், நல்ல எண்ணங்கள் வளரும்னு நம்புகிறாங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் மஞ்சளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் அந்த நிகழ்வு நல்லபடியாக நடக்கும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அடுத்து குங்குமம். இது மஞ்சளையும் சுண்ணாம்பையும் சேர்த்து தயாரிக்கப்படுகிறது. இந்த குங்குமத்துக்கு ஒரு தனி sakthi இருக்குது. குங்குமம் சிவபெருமானோட நெற்றிக்கண்ணோட அடையாளமாக பார்க்கப்படுது. அது உக்ரமான சக்தியை குறிக்கிறது. அம்பாள் நெற்றியில் இருக்கிற குங்குமம் அவளோட வீரத்தையும் சக்தியையும் காட்டுது. பொதுவாக பெண்கள் நெற்றியில் குங்குமம் வச்சுக்கிறதுனால அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு கருதப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆக்ஞ சக்கரம்னு சொல்கிற புருவ மத்தியில் குங்குமம் வைக்கும்போது நம்மளோட மன ஒருமைப்பாடு அதிகமாகும். சாமிக்கு குங்குமம் சாத்துறதுனால அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு முழுசாக கிடைக்கும்னு நம்புகிறாங்க. இப்போது மஞ்சளும் குங்குமம் ஒன்றா சேரும்போது என்ன நடக்கும்னு பார்ப்போம். மஞ்சள் தூய்மையையும் குங்குமம் சக்தியையும் குறிக்கிறது. இந்த இரண்டும் ஒன்றா சேரும்போது ஒரு முழுமையான தெய்வீக sakthi உருவாகுது. சாமிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுனால நம்மளோட உடம்பும் மனசும் தூய்மையாகும். கூடவே அந்த தெய்வத்தோட sakthi நமக்கு கிடைக்கும். நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றவும் கஷ்டங்கள் நீங்கவும் இந்த மஞ்சள் குங்குமம் ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. வெறும் ஒரு பொட்டாக பார்க்காம இதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தத்தையும் சக்தியையும் புரிஞ்சுக்கிட்டு நாம் இதை பயன்படுத்தும் போது நமக்கு இன்னும் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் நண்பர்களே, மஞ்சள் குங்குமம் வெறும் வண்ண பொட்டு இல்லை, அது நம்மளோட பாரம்பரியத்தோட, நம்பிக்கையோட, ஆன்மீகத்தோட ஒரு முக்கியமான அடையாளம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.